நீங்க சனிக்கிழமை கூட பாருங்க, ஓவர் டியூட்டி ஓவர் டியூட்டி, ஞாயிற்றுக்கிழமை ஓவர் ஷிஃப்ட். என்னத்தை நீங்க சம்பாரிச்சு எங்க குடும்பம் நீங்க ஓஹோன்னு வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே. ஒண்ணு இல்லைங்க, என் பொண்டாட்டி வேலைக்கு போறேன், அட்சய திருதின்னு ஒரு இளவு பிடிச்ச ஒண்ணு வருது.
ஆ.
அதை எந்த க எந்த பண்ணாத பையன் கண்டுபிடிச்சான்னு தெரியலீங்க. என் ஃப்ரெண்டு வந்தா போன வாரம், மாம்சு அடுத்த வாரம் அட்சய திருதிடா, என் பொண்டாட்டி இப்படி என்ன சாகடிக்கிறாளான்னா.
ஆ. ஆ.
ஏண்டா மச்சின்னு எவ்வளோடா பணம் வச்சிருக்கேன்னு, முப்பத்தையாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன் அப்பா, அவ்வளோதான் இருக்குது அப்படின்னா. சரி முப்பத்தையாயிரம் ரூபாய் இருக்குல்ல, போய் இருக்கிறத வாங்கி கொடுறா அப்படின்னு. இவனு போய் பொண்டாட்டிக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் கொண்டு போய் அக்ஷய திருதி தங்கம் வாங்கினால் தங்கம் பெருகும் அப்படின்னு ஒரு உலக பொய்ய போட்டு விட்டுருக்கானுங்க. அது எவன் போட்டு விட்டாலும் தெரியல. ஆமா, அன்னைக்கு போய் அவன் பொண்டாட்டிக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்கிட்டு வந்தான். சாயந்தரமா மூஞ்சிக்கு தொங்க போட்டு அப்படியே வாடி போய் வந்தான். ஏண்டா மச்சான் உன் பொண்டாட்டிக்கு கோல்டு வாங்கி கொடுத்தியான்னு. கொடுத்துட்டேன் மச்சான் அப்படின்னா. உன் பொண்டாட்டிக்கு கோல்டு வாங்கினேன், உனக்கு என்னடா வாங்கினேன் மாப்பிள்ள? என் பொண்டாட்டிக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கோல்டு வாங்கினடா, எனக்கு அந்த சந்தோஷத்துக்காக நூத்தி முப்பது ரூபாய்க்கு டைமண்ட் வாங்கினான். அச்சய திருதிக்கு பொண்டாட்டிக்கு கோல்டு வாங்கி கொடுத்து நீங்க ஆம்பளைகளா நூத்தி முப்பது ரூபாய்க்கு டைமண்ட் வாங்க வேண்டிய கொடுமைக்கு கொண்டு விட்டுருக்கீங்களே, எதத்தை பெரிய சந்தோஷம் நான் கேட்கிறேன். வீட்டுல எங்கெங்க நிம்மதியா இருக்கிறீங்க? கம்முன்னு இருக்கிறீங்களா? வீட்டுல கம்முன்னு இருக்கிறீங்களா? ஒரு அம்மா போச்சு, அக்கா ஒரு சாமியாரை பக்கம் போயிருக்கு. இந்த அக்கா சொல்லுச்சு, அக்கா நான் இந்த சாமியாரை பார்க்கறதுக்கு மூணு மாசமா வரேன், இந்த சாமியாரை பார்க்கவே முடியலக்கா அப்படின்னுச்சு. அதுக்கு அந்த அக்கா சொல்லிச்சு, உட்காந்துருந்த அக்கா நீயாவது சாமியாரை பார்க்கறதுக்கு மூணு மாசமா வரேன், நான் சாமியாரை பார்த்ததுனால இப்ப மூணு மாசமா இருக்கேன்னுச்சு. குடும்பத்தையும் கெடுத்து கோயிலையும் கெடுத்து குளத்தையும் கெடுத்து வச்சிருக்கிறீங்களே, சொல்லுங்க.
ஆனா நீ ஜி ஒரு நிமிஷம், அந்த நிகழ்ச்சியின் வெற்றியே இப்பதான் வந்து நல்லா கைத்தறி உற்சாகம் வச்சுருக்காங்க. உண்மையிலே சூப்பரா.
என்னங்க இன்னைக்கு குடும்பத்தை? ஆனா நான் ஒரு பழைய சிவாஜி கணேசன் படம் பார்த்தாங்க கல்யாணமே பண்ணேன்.
அப்படிங்களா?
ஆமா, நான் சிவாஜி கணேசன் ரசிகன். அதனால நான் பழைய சிவாஜி கணேசன் படம் பார்த்தா நீங்க
ஆமா, மரியாதைக்குரிய உலகட ரசிக பெருமக்களே, அந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பத்தி இவர் சொன்னாரு. இந்த மக்களுடைக்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து உங்கள் வாழ்க்கையோடு ஒத்து போய் அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பேசியிருந்தா எப்படி பேசியிருப்பா கொஞ்சம் பேசி கேட்டுங்க.
ஆமா, நான் சிவாஜி கணேசன் படம் பார்த்தா கல்யாணமே பண்ணேன். திரிசூலம்னு ஒரு படங்க, இல்ல பாத்துருக்கீங்களா? திரிசூலம் படம் பார்த்துருக்கீங்களா? கே ஆர் விஜயா, நம்ம சிவாஜி கணேசன். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா படத்தோட ஆரம்பத்திலேயே மூணு குழந்தைங்க பிறந்துரும். பிறந்த உடனே சிவாஜி கணேசன் தன்னுடைய மனைவி பிரிஞ்சிருவார். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு போன்ல பேசும்போது கிராஸ் டேக்ல தன்னுடைய மனைவியோட குரல் கேட்கும். அந்த மனைவியோட குரல் கேட்கும் போது சிவாஜி கணேசன் கே ஆர் விஜயா பேசுவாங்க பாருங்க. அப்படித்தான் வாழ்க்கை இருக்கும். நானும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுங்க. இப்ப சிவாஜி கணேசன் கே ஆர் விஜயாவும் அந்த போன்ல எப்படி பேசுவாங்க பாருங்க. அவங்க குரல்ல பேசி காட்டுறேன், கடைசியா கைதுட்டு.
யாரு யாரு? சுமதி, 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 நான் தான் ராஜசேகர் பேசுறேன். சுமதி எங்க இருக்கு? சுமதி நல்லா இருக்கியா? எப்படி இருக்கு சுமதி? சுமதி, ஐயோ என்னங்க என்னங்க உங்க சுமதி பேசுறேங்க. எப்படி இருக்கீங்க என் தெய்வமே? நல்லா இருக்கீங்களா? உங்க சுமதி பேசுறேங்க. சுமதி, சுமதி, ஞாபகம் இருக்கா? என் பர்த்டேக்கு ஒரு குழந்தை பெயிண்டிங் பிரசன்ட் பண்ணேன். அதுக்கு பக்கத்துல ஆட குங்குமச்சிமல் கொடுத்தேன். அப்ப என்ன கேட்டேன்? உன் ஆட குங்குமத்து கலகா, குங்குமத்தால உனக்கழகான்னு கேட்டேன். அப்ப கோடி நட்சத்திரம் விழுந்தா அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சே.
மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை வெந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு
சீராட்டம்மா என்னையும் தாழாட்டம்மா.
ஓ நல்ல பலமான ஒரு கைத்தல் கொடுங்க அவருக்கு. சபாஷ்.
இப்படிதான் வாழ்க்கை இருக்கணும். நானும் கல்யாணம் பண்ணேன், எனக்கு தெரியாம போச்சு. அப்ப சிவாஜி கணேசன் பேசுனது லேண்ட்லைன் போனும்.
ஆனா ஆமாங்க.
அதுல பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மாச கடைசியில் தான் பில்லு கட்டுவோம்.
ஆ
இந்த கல்யாணத்தை பண்ண நேரம் செல்போன், அதுல ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா முப்பத்தஞ்சு ரூபா தான் ஏட் ஆகுது, பாஞ்சு ரூபா ஜிஎஸ்டி பிடிச்சிக்கிறான்.
ம் ஆ
இப்ப செல்போன் இந்த காலத்துல சிவாஜி கணேசன் பொண்டாட்டிட்ட பேச முடியுமா?
ஆ
ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி கேஆர் விஜயாட்ட ஒரு பேசியிருந்தாருன்னா என்ன இருக்கும்?
என்ன இருக்குங்க?
சுமத்தி, சுமதி, ராஜசே, சுமதி, சுமதி, கொஞ்சம் சுமதி, டவர் கிடைக்கல வெளியே வர. ஹலோ சுமதி, சுமதி, டவர் கிடைக்கல சுமதி, ஹலோ சுமதி, சுமதி, நான் ராஜசேகர் பேசுறா. பாஞ்சு ரூபா முப்பது பைசா. எனக்கு எனக்கு உங்க சுமதி பேச இருபத்தி ஆறு ரூபா நாற்பது பைசா. No balance in your cellphone, please recharge. மனுஷன் வாழ்க்கையவே ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கான். இதே கேரளியா வீட்டோட இருக்கிற பொம்பளைங்காட்டி இவ்வளவு தூரம் பேசி, இதே வேலைக்கு போற பொம்பளையா இருந்துன்னு வச்சுக்க என்ன இருக்கு நிலைமை?
என்ன இருக்குங்க?
சுமதி இருங்க, எங்க மேனேஜர் கூப்பிடுற சாயந்தரம் பேசுறேன்.
தலைப்புக்கு பாயிண்ட் பேசுறத உங்களை தவிர வேற அடிச்சுக்க முடியாதுங்க.
வரணும்ல வரணும்ல கட்டும்ல. நடுவர்களே, இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்க, உங்க மனைவியோட பர்சன் உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க, அஞ்சு போட்டாங்க.
எத்தனை வச்சிருக்காங்க? பரவாயில்ல, என் முன்னாடி பதினஞ்சு போட்டோ வச்சிருக்காங்க. கை தட்டுங்க. என் மனைவி அவளுடைய பர்சனுங்க, மணி பர்சனை என்னுடைய பதினஞ்சு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வச்சிருக்காங்க.
ஆ சே ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ச்சே, ஏமா உனக்கு என்ன இவ்வளவு பாசமா இவ்வளவு அன்பானு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, லோன்காரன் வந்தாலும் அடிக்கடி தொலாவ முடியல முடியல.
மகளிர் குழு லோன் கேர வந்தாங்கன்னா பொள்ளிக்கு பொள்ளிக்கு தொலா முடிஞ்சாலும் மணி பரசுலையை வச்சு எடுத்து நச்சு நக்கி ஒட்டி விளாடுவோம். ஒட்டி அவளுக்கு கடனை வாங்கிட்டு நம்மளை பிச்சைக்காரனாக்கி நம்மளை கடன் கட்டு விட்டுறாங்க. கடன் கட்டு விட்டுறாங்க. இவங்க வேலைக்கு போற லட்சணம் நடுவர்கள நாக்கு நக்கி நச்சு ஒட்டிடுறாங்க ஒட்டிடுறாங்க.
அந்த போட்டோவை எப்படி ஓட்டுறாங்க?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
பாப்பா வாழ்க்கையா நாளைக்கு ஏழாம் தேதி அந்தியூர்ல நிகழ்ச்சிப்பா, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. என்னங்க இன்னைக்கு வாழ்க்கை முறையே மாறி போச்சுங்க. இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கை தரமே மாறி போச்சு நடுவர்களே.
சபாஸ்.
ஒண்ணும் இல்லைங்க, நான் ஈரோட்டில இருந்து சென்னை போலான்னு ட்ரெயினுக்காக போனேன்.
ஆ
ட்ரெயினுக்காக போனேங்க. நைட் எட்டு நாற்பது ஏற்காடு எக்ஸ்பிரஸ். அந்த அந்த ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எப்படி தெரியுங்களா போச்சு
எப்படி வச்சுங்க?
பாருங்க, கொஞ்சம் அமைதியா கேளுங்க. இப்போ எக்ஸ் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ஈரோட்டில இருந்து சென்னைக்கு போகுது.
உங்களுக்கு ரசிகர் வராரு பாருங்க, பணத்தை குத்துறது. ஆஹா,
அவரு இந்த ஏரியா நிறைய கரகாட்டம் பார்த்து பழக்கம். ரைட்டு, சந்தோஷம்.
மகிழ்ச்சி. நீங்களே கொடுத்து குத்துனீங்களா எப்படி?
ஆமா, நானே கட்டி கொடுத்தேன்.
இல்லையா?
அந்த ட்ரெயின் ஈரோட்ல இருந்து எப்படி போகுது பாருங்க. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டியின் ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஈரோட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் இப்பொழுது தடம் ஒன்றிலிருந்து புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருக்கிறது. சங்ககிரி தாண்டி போயிடுச்சு. இப்போ அதே ஜங்ஷன், அதே ட்ரெயினுங்க, அதே ட்ரெயின் சேலம் ஜங்ஷன்ல போய் நிக்குது.
ம்.
அங்க முன்னாடி ஏசி கோச்சில் ஒரு கவர்ச்சி நடிகை ஏறுறாங்க.
ஆ கவிச்சி நடிகையா?
ஒரு கவர்ச்சி நடிகை, கவர்ச்சி நடிகை இல்லப்பா, கவர்ச்சி ரெண்டும் ஒண்ணுதான் விடு, அது கவர்ச்சி தான். அந்த கவர்ச்சி நடிகை ஏறினதுக்கு அப்புறம் அந்த ட்ரெயின் எப்படி தெரியுங்களா போச்சு? இப்ப ஈரோட்ல இருந்து எவ்வளவு ஜென்டிலா போச்சு அந்த ட்ரெயின்.
எப்படி போச்சு? ஆமா,
அந்த கவர்ச்சி நடிகை ஏசி கோச்சில் ஏறணும்னு அந்த ட்ரெயின் எப்படி போகுது பாருங்க. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஈரோட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் தற்பொழுது சேலம் சந்திப்பில் தடம் மூன்றில் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்னாச்சு?
பயப்படாதீங்க, அது இன்ஜின் சவுண்ட்.
ஆஹா, என்ன சத்தம்? என்ன சத்தம்?
வண்டி தடம் புரண்டுருச்சுங்க. அந்த அம்மா புரண்டு படுத்திருப்பாங்க போல இருக்கு.
ஆ, ஆனா ஒண்ணு சொல்றேங்க, பெரும் பெருமையா சொல்றேன், இந்த தலைப்புக்காக ரொம்ப ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா, கூட யாரு போனாலும் தெரியல. சொல்லுங்க. உண்மையிலேயேங்க, உண்மையில நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன். நடுவில் இன்னைக்கு வாழ்க்கை முறை மாறி போச்சுங்கிறத இந்த நகைச்சுவையை சொன்னேன், வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
சரி சரி, ஒண்ணும் இல்லை, நல்லா அற்புதமா ரசிக்கிறாங்க, நல்லா கைத்தல் கொடுங்க.
நல்லா கைதட்டுவாங்க எங்க மக்கள். இல்ல
ஒரு த அதாவது ஒரு தலைப்பை வேறு கோணத்தில் அ- அணுகிற அற்புதமான ஒரு கலைஞர்.
உண்மையிலேங்க, ஒரு கல்யாணம் பண்றது எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்
அதுலயும் இந்த வேலைக்கு போற பொம்பளைகளை கட்டிட்டு, அந்த பெண்களை கட்டிக்கிட்டு எங்க பசங்க பண்ற பாடு பெரும்பாடு. நடுவுல காதல், காதல்ங்கிறது ஒரு அற்புதமான விஷயம்.
அதை சொல்லுங்க. ஆமா, அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
காதல்ங்கிறது எவ்வளவு அற்புதமான விஷயம் நடுவர்களே. அந்த காதலை ஒரு காலத்துல எப்படி எப்படியோ சொன்னாங்க, அந்த காதலையும் அந்த காதல் தோல்வியும்.
எப்படி
இன்னைக்கு காதல் தோல்வியும் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு இசையமைப்பாளர் தேவா.
எப்படிங்க?
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, நம்ம பார்வதிக்கு சிவனார் துணை, நம்ம வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனியம்மாவுக்கு நடுவர் பிரபு துணை, எங்க அண்ணனுக்கு யாரு துணை?
ஏன் ஏன்?
தானன்னா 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 தானன்னா.